இந்த மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவன் புருஷன் ஈர்த்துட்டு இப்படியே ஓடுனீங்கன்னா உங்க பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகுறது?
இங்கிட்டு போயிருவாமா?
திருந்துங்கடா, திருந்துங்க. ஓடு, ஓ.
ஷோ, இந்த மனுஷனை வேணா காணாமே. ஐயோ, என் புருஷன் வேற வந்துருவானே. ஐயோ, எங்கேயோ போன வந்து தொலையா. புருஷன் மாதிரியே இருக்குது.
சாமந்தி வந்திருக்கோம் நேரம். சாமந்தி வந்திருந்தா நம்ம கோவா போய் செம்ம ஜாலி.
ஐயோ, புருஷன் மாதிரி இருக்கே.
ஏய் சாமந்தி, ஏய் வந்துட்டியா சாமந்தி?
ஏ ஐயோ, ஏயா இவ்வளோ நேரம்?
வா வா வா. ஏய் வந்துட்டியா? ஏய் வா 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 வா.
வாயா வாயா வாயா.
இரு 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 இரு. ட்ரெயினுங்க பாரு, இப்போ ட்ரெயின் வரும் சாமந்தி.
ஆ,
ரெடியாக இருக்கியா? பரவாயில்ல. நீ இப்போ வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு வந்து?
இப்போதாயா ஒரு 10 நிமிஷம் ஆச்சியா.
சூப்பர் சூப்பர் சாமந்தி, சூப்பர் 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 சாமந்தி.
ம் ம் சூப்பர் சூப்பர்யா.
நம்ம கோவா போகிறோம், செம்ம ஜாலியாக இருக்கும்.
ம் ஓகேயா, ஓகே ஓகே ஓகேயா, ஓகே.
அங்கேயே இருந்து என்ஜாய் பண்ணுறோம், ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறோம் நம்ம ஜாலியாக. ஐயோ என் மனசே இங்கே இல்லை சாமந்தி. நீ வந்து எனக்கு வந்த உடனே, ஆனால் வீட்டில் இருந்து இங்கே பாரு, அப்படியே என் பொண்டாட்டி தெரியாமல் ஒளிஞ்சு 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 எல்லாம் எங்கே போனாலும் அவ பின்னாடியே வருவா.
ஆ, அப்படியா? ஓ, சூப்பர்யா சூப்பர்யா.
அவளை அப்படியே அவ அங்கே ஒரு இடத்துக்கு போக சொல்லிட்டு அப்படியே நைஸாக வந்துட்டேன்.
ஆ
துணி கூட நான் எடுக்கல.
ஆ, அதானே.
நீ இருக்கும்போது எனக்கு எதுக்கு துணி, நம்ம சாமந்தி இருக்கும்போது அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன் சாமந்தி.
ஆ அதானேயா. ஓகேயா.
சரி எல்லாம் பத்திரமா?
யோ, உன் பொண்டாட்டிக்கு தெரியாதுல்ல?
ஆ தெரியாம நான் வந்துட்டேன்.
ஐயோ, என் புருஷனுக்கு தெரியாம நான் வந்திருக்கேயா, ரொம்ப கஷ்டப்பட்டு.
நீ நீ கஷ்டப்பட்டு வந்துட்டியா?
ஆமாயா.
சரி, எங்க வேலைக்கு போயிட்டானா? எங்க இருக்காப்ல?
யோ, உன் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிறியா?
ஆ
இங்கிட்டு வாயா.
என்ன சொல்ற?
ஐயோ
என்ன என்ன சாமி சொல்ற?
ஐயோ, என் புருஷன் கிருஷன் வந்துட போறாயா, பயமா இருக்கு.
அதெல்லாம் வந்தா பாத்துக்கலாம். இப்ப ட்ரெயின் என்ன 2 நிமிஷத்துல ட்ரெயின் வந்துடும். நம்ம ஏறுறோம், நேரா கோவா போய் இறங்குறோம், ஜாலியா இருக்கோம். ஓகே, நிஜமா நம்ம ஜாலி என்ஜாய் பண்றோம் நம்ம.
சூப்பர்யா சூப்பர்யா.
ஆமா சரி,
ம் சொல்லியா.
என்ன இதுல நகை நகை இதுலயே வச்சிருக்கா?
யோ, துணிமணியா?
ஆ நகை இந்த நகை அப்புறம்
நகை எங்க இதுல இருக்கு, துணிமணி இருக்கியா?
அப்புறம் எங்க சாமந்தி?
யோ, இதுல ஏன் நகை வைப்பேன்?
ஆ அப்புறம் எங்க?
நகையெல்லாம் தெரியாம வரும்னு கழட்டி வச்சுட்டு வந்துட்டயா.
ஆ என்ன சாமந்தி சொல்றா?
எடுத்துட்டு வரலான்னு பார்த்தையா, என் புருஷங்காரன் வேற இருக்கா, நான் என்னையா பண்றது?
ஏ 15 பவுன் வச்சிருக்கேன்னா நீ என்ன சாமந்தி இப்ப எப்படி போய் கோவால நம்ம ஜாலியா இருக்கிறது?
நானே
15 பவுன் என் வீட்டுல வச்சுட்டு.
தான் நீ இருக்கியா, நீ செலவு பண்ணியா?
ஐயோ நீ நம்ம என்னுடைய கனவே நீ வேஸ்ட் பண்ணிட்டியே சாமந்தி. நான் என்ன பண்ணுவேன் சாமந்தி?
யோ, நீ இருக்க தெம்புல நான் வந்தேன்.
நீ இருக்கிற தெம்புல இருக்கிற சாமந்தி 15 பவுன் எடுத்தோம் நான் கனவு கண்டுட்டு அங்கிருந்து நான் ஜாலியா வரேன். கடைசியில நீ இப்படி ரொம்ப இதாகிட்டே நீ.
நீ இருக்க தெம்புல தான் நானும் ஜாலியா வந்தேன், கனவு கண்டுகிட்டு வந்தேன்.
என்ன என் பொண்டாட்டி ஒரு மாசமா ஜட்டி கேட்கறான், வாங்கி தர மாட்றா.
அட ஐயோ, உனக்கு வெக்கமா இல்ல?
உள்ள போடுற பனியனே வாங்கி தர மாட்றா. அதனாலதான் நான் உன்கிட்ட சாமந்தி இருக்கும்போது நான் கவலைப்படக்கூடாது வந்தேன். நான் இங்கே வந்தோடனே நகை எடுத்துட்டு வரலங்கிற. என்ன சாமந்தி இப்போ எப்படி கோவால் போய் நீ ஜாலியாக இருப்போம், என்ஜாய் பண்ணுவோம், எப்படி இருப்பான்?
ஐயோ, எதையாவது பண்ணியா, நானும் வீட்டை விட்டு வந்துட்டேயா.
என்ன ஐயோ என் பொண்டாட்டி வேற பார்த்தானா விளக்கமா தெரிஞ்சு துரத்துவாளே, நான் எங்க ஓடுவேன்?
ஐயோ, இரியா, என் புருஷன் மாதிரி இருக்கு. இரியா இரியா.
அவன் வரட்டும் வந்து நீ வேற போடி.
ஐயோ
நகையும் எடுத்துட்டு வரல, ஒன்றும் எடுத்துட்டு வரல. நம்ம போய் எப்படி அங்கே ஜாலியாக இருக்கிறது, என்ஜாய் பண்றது?
ஐயோ, ஏதாவது பண்ணியா?
காசு எப்படி நான் உன்னை என்னடி உன்னை என்ன பண்றது?
ஐயோ, வீட்டை விட்டு வந்துட்டு ஜாலியா இருக்கணும், பண்ணியா ஏதாவது?
ஆ ஜாலியானா நான் உன்னை லவ் பண்ணி தொலைச்சிட்டேன்.
போயா.
நான் உன்னை என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. சொல்லு, நான் வேணும் உன்னை யாரையும் போய் அடகும் வைக்க முடியாது உன்னைய.
ஐயோ ஐயோ, கனவு கொண்டுட்டு இருந்தேன், என்னையா இப்படி பண்ணிட்ட?
ஆ கனவா என்னைய
ஐயோ ஐயோ, இரியா, உன் பொண்டாட்டி வர மாதிரி இருக்கிறியா?
அவ நீ வேற கம்முன்னு நான் உன் பின்னாடி வேணா மறைஞ்சிக்கிறேன்.
ஐயோ, என் புருஷங்காரன் வந்துட போறாயா.
ஐயோ இரு, நான் உன் பின்னாடி மறைஞ்சிக்கிறேன்.
ஐயோ இரியா.
இருடி இரு, உன் பின்னாடி மறைஞ்சிக்கிறேன்.
இந்த இல்லையா? ஏ அவ இல்லை, அது ஒரு கிழவி. ஆமா, அவ அவ குந்தாணி வீட்டுல இருப்பா.
அப்பா இப்பதான் நிம்மதி. ஐயோ ஐயோ வாய ஜம்ப் பண்ணி ஓடிடலாம்.
லூசு மாதிரி பேசாத நீ. எங்க நகை? 15 பவுன் நகை எங்க?
ஐயோ எடுத்துட்டு வரலையா?
அதையும் எடுத்து வராம இதையும் எடுத்து வராம எப்படி அங்க போய் ஜாலியா இருப்ப நீ?
ஐயோ நீ இருக்க தெம்புல தான் நான் வந்தேன்.
என்ன நீ?
என்னையா இப்படி காலை வாரி விடுற?
இப்போ நீ என்னங்க என்கிட்ட அந்த உள்ள போட்டுக்க ஒரு மாசம் முன்னாடி ஜட்டி ஒன்று கொடுத்துச்சு, இந்த ஒரு சட்டை. இதோட நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், என்னை வச்சு காப்பாத்துவேன்னு.
போயா நீ முதல்ல.
15 பவுன்
உன்னை நம்பி வந்தேன் பாரு.
இப்போ கூட அங்கே பாரு, இன்னும் 5 நிமிஷம், இன்னும் ட்ரெயின் லேட் ஆகிட்டே இருக்குது. இங்கே பாரு, நேராக பையன் என் கூட கொடுத்து நேராக போய் நைஸாக தெரிஞ்சு போயிட்டு 15 பவுன் எடுத்துட்டு வந்துட்டே இரு. இப்போ ஓடி போயிடலாம் நம்ம.
ஐயோ எடுத்து, ஐயோ என் புருஷங்காரன் இருக்காயா?
ஏ ஓடி போயிடலாம் சொல்கிற கையில். 15 பவுன் தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். இங்கிட்டு வாடி, சொன்ன கேள்வி ஏன்டி இது பண்ற?
என் புருஷங்காரன் இருக்க இன்னும் ஒன்றும் பண்ண முடியாதியா? நானே ஊர் உலகத்துக்கு தெரியாம வீட்டுக்கு தெரியாம திருட்டுத்தனமா ஓடி வரேன். ஒன்ன நம்பி தானே வந்தேன்.
இப்ப அங்க இருந்து தெரியாம வந்த தெரிஞ்ச உனக்கு திருப்பி போய் போக முடியாத உன்னால?
போயா.
ஏய் என்ன லவ் காதல் ஜோடியா?
சொல்லு. வா, வாங்க வாங்க வாங்க. என்னப்பா காதல் வாங்க தம்பி.
என்ன அது?
யார் என்ன தம்பி?
இந்த அம்மா அந்த யோ நீ வந்து
யார் தம்பி?
இந்த அம்மா நான் வந்து அந்த
உன்னை நான் அந்த பேக்கரியில பார்த்துருக்கேன் அடிக்கடி. நீ பேக்கரியில இப்போ காலேஜ் பசங்களோட உட்காந்து பார்த்துருக்கேன் நான்.
பாரு, நான் உன்னை கேட்க வந்தா நீ என்ன கேக்குறியா?
தம்பி, நான் வந்து பேக்கரிக்கு ஏற்ற மாதிரி.
இரு, இந்த அம்மா பாரு பம்முது பத்தியா?
ஆமா. என்ன என்ன என்ன
இந்த அம்மா புருஷன் ஒன்னா நம்பர் குடியார பையன்.
ஐயோ
நீ என் கூட உட்காந்து டெய்லி சரக்கு அடிச்சு விட்டு ரெண்டு தடவை வந்து என் கோட்டரை திருடி திருட்டு விட்டான்.
யாரு? சரி சரி.
இப்ப வந்து இந்த அம்மாவை கூட்டி நீ எங்க போற?
இப்போ நான் வந்து
நான் அங்க இருந்து இவ்வளவு நேரம் கேட்டுட்டு தான் நீங்க பேசுனதா.
நாங்கள் எங்கே போகிறோம்
ஐயோ எல்லாத்தையும்
போவா போறீங்க
தம்பி?
தெரிஞ்சுக்கிட்டானே.
ஏன் 2 பீஸ்ல இருக்கீங்களாமா?
இப்போ நீ வந்து இங்கே பாரு.
ஏமா 2 பீஸ் உன் புருஷன் சொல்லிட்டு வந்தே சொல்லாம வந்தியா?
சரி, இப்போ நீ வந்து எங்களுக்கு எங்கள் லவ்வை நீ தான் சேர்த்து வைக்கணும்.
யார் நானு?
15 பவுன் என் லவர் எடுத்தோன்னு நான் ஆசை ஆசையாக இருந்தேன் தம்பி. கடைசியில் ஏ அப்படி சொல்ல என்ன தம்பி இப்படி பேசுற?
இப்ப நான் மாமா வேலை பார்க்கணும் உங்களுக்கு. அப்புறம் இதெல்லாம் அப்புறம் இரு, நான் சேர்த்து
உன்னை அப்போ அப்படியே சொன்னாங்க உடனே எங்கள் லவ்வை நீ சேர்த்து வை. ஏ வா இங்கிட்டு வாடி.
சார் சார் நீ
வைக்கிற ரைட்டு இரு. உன் பொண்டாட்டி ஒண்ணு இருக்கு தெரியுமா?
அவளை நான் ஆமா.
அது பேரு சுகந்தி தானே? சுகந்தி எனக்கு தெரியும் தெரியும்.
ஏ பரவாயில்ல தம்பி.
இந்த இப்ப போன் அடிச்சிருக்கேன் வரும்.
ஏ
எப்பா
என்ன சொல்றப்பா?
ஐயோ என்னையா அது?
ஏ சாமி.
உன் புருஷன் முருகானந்தத்துக்கு போன் அடிச்சிருக்கேன், வருவாப்புல.
ஐயோ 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 என்னையா பண்றது?
இருங்கடா ஏய், என்னைய மாமா நான் ஏதோ
ஐயோ
ஓ
என்ன பண்றது இம்மா நேரம் ஒட்டு கேட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
ஐயோ ஐயோ இப்ப என்னையா பண்றது?
தம்பி தம்பி தம்பி, நீ எங்க லவ் சேர்த்து வைப்பா, கம்முன்னு இருப்பா.
போவா போறீங்க இந்த மாதிரி தான் பக்கத்து
கோப்பா
ஐயோ ஐயோ
எது நான் சேர்த்து வைக்கிறேன் இரு.
எங்களை எப்படியே இந்த ட்ரெயின் வேற போயிடும், ட்ரெயின்
என்னையா பண்றது?
ஒன்ன உன்
வந்துரும்பா.
ஐயோ
பொண்டாட்டியோட இருயா.
அவன் நகை வேற எடுத்துருவா, நகையும் எடுத்துட்டு வரல, ஒண்ணு எடுத்துட்டு வரல. இப்போ உங்களால அவரை மாட்டிக்கிட்டேன்.
இப்ப நகை இரு இரு, உனக்கு நகை
ஆ
ஐயோ ஐயோ என் புருஷன்
வேணுமா?
நான்
வந்துருவாயா?
ஏப்பா இருமா நீ உன் பொண்டாட்டியோட சேர்த்து வைக்கிறேன், உன்னை புருஷனோட சேர்த்து வைக்கிறேன்.
என் பொண்டாட்டியை நான் பயந்துக்கிட்டு கிடக்குறேன், நீ வேற புருஷன் புருஷங்கிற. ஆ
ஆனா ரெண்டு பேரும் நீ கட் பண்ணி விட போறேன்.
ஐயோ
என்ன அது கட் பண்ணி
ஆமா
சார்
விடுறியா?
அப்புறம் என்ன, நீ பவுன் ஆட்டே போட்டதுல உன் புருஷன் எவ்வளவு
ஓ
சார்
கஷ்டப்பட்டு சாராயம் குடிக்கிற காசெல்லாம் மிச்சம் பண்ணி பவுன் சேர்த்துக்கிட்டு இருக்கேன்னு அன்னைக்கு சொல்லிதான் என்னோட குடிக்கிறதெல்லாம் என் கூட குடிக்கிறத நிறுத்திட்டான்.
ஐயோ
என்ன சம்பவம்?
இப்ப நீ அவனை விட்டுட்டு ஓட பாக்குற.
ஏ சம்மந்தி, சாரி சம்மந்தி.
ரெண்டு பொம்பளை புள்ள பொத்து வச்சிருக்கியா, ஞாபகம் இருக்கா இல்லையா? சும்மா ரெண்டு பொம்பளை உனக்கு புள்ள இருக்கா இல்லையா?
ஐயோ சார்
ஓ
உன் புள்ளைய நான் பார்த்ததில்ல, உன் பொண்டாட்டி தான் பாத்திருக்கேன்.
சரி.
இது ரெண்டு பொம்பளை புள்ள இருக்கு, இதை கூட்டிக்கிட்டு நீ ஓட பாக்குற.
ஓ அவன் அழகுல நான் மயங்கிட்டேன். என்ன தம்பி நான் என்ன சொல்றேன், எங்க பேரு
அவன் அழகுல உன் பொண்டாட்டி அழகுல நான் வாங்கிட்டான் ஒத்துப்பியா நீ? இது தப்பு இல்லையா? இது அடுத்த பொண்டாட்டி மேல ஆசைப்படுற தப்பா இல்லையா?
ஐயோ ஐயோ
தப்பு தான். சொல்லு சார்.
அம்மா நீ அடுத்த புருஷன் மேல ஆசைப்படுற தப்பா இல்லையா? ரெண்டு பொம்பளை புள்ள வயசு வயசு வர போற வயசுல இருக்கு.
சார் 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 2 நாள்ல வந்துரும் சார்.
தப்பா இல்லையா சொல்லு? என்ன நீ சாரு சாருங்கிற பார்த்தா நானே மயங்கி விடுவானே.
ம்
சார் சார் 2 நாள்ல வந்துரும் சார்.
பயம் இருக்கா உனக்கு? 2 நாள்ல வரியா?
ப்ளீஸ் எங்களை சேர்த்து வைங்க சார்.
இந்தியா என்னையா காதல்?
சாமந்தி சாமந்தி, நான் ஒரு வாரம் சொல்றேன், நீ 2 நாள்
2 நாள் காதலா?
ஐயோ
சொல்ற.
இருயா, யோ
என் புருஷன் வந்துருவாயா?
ஆ
இருயா, 2 நாள் காதலுங்கிறீங்க. நீ 2 நாள்ல போய் என்னையா காதல் பண்ணுவ?
ஒரு வாரம் 10 நாள் நம்ம இருக்கோம், அங்கே என்ஜாய் பண்றோம்.
சார்
அப்ப 10 நாள் கழிச்சு
10 நாள் கழிச்சு நாங்கள் கேரளா போயிடுவோம், அங்கே 10 நாள் இருப்போம்.
கேரளா போயிடுவீங்களா? அப்புறம் எப்பதான் உங்க பொண்டாட்டியை பாப்பீங்க? நீ எப்பதான் புருஷனை பாப்ப?
அவ்வளோதான்.
சார் நாங்க இழுத்துக்கிட்டு ஓடிடுவோம் சார்,
இது ஏன் சாமந்தி இருக்கும்போது நாங்க எதுக்கு? நாங்க
அப்போ உன் பொம்பளை புள்ள என்ன ஆகுறது?
வரவே மாட்டோம்.
கெதி எப்படியா போகுதா?
அது எப்படியோ போகுது சார். ஏ வாயா போலாம்.
ஐயோ
ஐயோ ஐயோ
சாமந்தி
டேய் இருங்கயா, நான் ஒரு 2 பேத்தையும் பிரிச்சு வச்சு நான் 2 பேரும் 2 குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறேன்.
மாட்டிக்கிட்டாடியோ, வாயா போலாம்.
போப்பா, எங்களுக்கு ட்ரெயின் லேட்டாக
யோ
நான் 2
பாப்பா. தம்பி தம்பி
வாயா வேலைய
குடும்பத்தை வாழ
தம்பி, எங்களை எங்களை லவ விடுப்பா.
யோ வாயா வாயா
உன் புருஷனை நான் வர வச்சு உன் குடும்பம் டேய் இருடா, உன் பொண்டாட்டி வர வரைக்கும் இருடா, ஏ உன் புருஷன் வர இருமா இருமா, ஏய் ஏய் இங்க பாரு, டேய் ரயில்வே ஸ்டேஷன் இங்க இருக்கு, அங்க இங்க ஓடுறீங்க.
வாயா போலாம். யோ யோ வாயா அங்கிட்டு. யோ வாயா வாயா வாயா.
டேய் இங்க பாருங்க மக்களே, இந்த மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவன் புருஷன் ஈர்த்துட்டு இப்படியே ஓடுனீங்கன்னா உங்க பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஏ இங்கிட்டு வேணாம். ஏ ஏ ஏ இருடு.
திருந்துங்கடா திருந்துங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க. இருடா கல்ல அடிக்கடா, உங்களை அடிக்காம விட மாட்டேன்டா.
ஏ ஏ இருடு இரு. ஏ இரு.
ஏய் இங்க போடுறா, ஓடுற ஓடுற, ஓடு ஓடு ஓடு.
ஏ இரு இரு. ஏ.